ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, கோவை காட்டனும் விஸ்கோஸ் காட்டனும் மிக்ஸான ஃபேப்ரிக்கில் மல்டி டிசைனை வச்சு வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்க்க போகிறோம். இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். அப்படி என்ன மல்டி டிசைன்னு கேட்டிங்கன்னா, முந்தியில் பார்த்தீங்கன்னா இட்கட் டிசைனில் வீவிங் கொடுத்துருக்கோங்க. முந்தியில் எப்படி வருதோ அதே தாங்க ப்ளவுஸுக்கும் உங்களுக்கு டிசைன் வரும். ரெண்டு பக்கம் போச்சம்பள்ளி பார்டருங்க. சாரீக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜூட் த்ரெட்டை வச்சு வீவிங் பண்ணியிருக்கோம். செக்குடு டிசைனில் வீவிங் பண்ணியிருக்கோங்க. ரொம்ப ரொம்ப கிளாசிக்கலான டிசைனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே பாருங்கள், நிறையா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணுனாலும் வாட்ஸ்அப்பே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. Very very classic and elegant look வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. கலர்ஸும் அப்படி தாங்க, எல்லாமே பேஸ்டல் கலர்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கே ஒரு ஹை லுக்காக ரிச்சாக இருக்குங்க. இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க, ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் 2 வாஷ்க்கு ஒரு தடவை கஞ்சி போட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கலாங்க. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், பார்டர் எவ்வளோ அழகாக எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்கள். போச்சம்பள்ளி இல்லைங்க, போச்சம்பள்ளி இட்கட் டிசைனில் கொடுத்துருக்கோம். முந்தியிலும் அப்படிதாங்க, ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. சேரீ ஃபுல்லாமே இந்த ஜூட் த்ரெட்டில் இந்த செக்குடு டிசைன் வீவிங் பண்ணியிருக்கிறது இந்த புடவைக்கு இன்னுமே அழகுக்கு அழகு கூட்டுதுங்க. நீங்கள் எந்த ஏஜ் குரூப்பில் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் 70 வயசு அம்மாவாக இருந்தாலும் சரி, 17 வயசு பொண்ணுங்களாக இருந்தாலும் சரிங்க, யாருக்கு இந்த புடவையில உடுத்தினாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்காகவும் இருக்குங்க, ரொம்ப ஃபேன்சியாகவும் இருக்கும். பாருங்கள், ப்ளூ கலர் சாரீ. அதுக்கு பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே வந்துருங்க. எந்த சாரிலையுமே ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி காட்டல, முந்தி எப்படி இருக்கோ என்ன கலரில் இருக்கோ அதையே தாங்க ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற saree colour baby pink colour சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், டார்க் ஆரஞ்சு கலரில் முந்தி கொடுத்துருக்கோம். எங்கள் கடைக்கு நேர்லேயே வந்து பார்க்கலாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற டிசைன், வேணுங்கிற பட்ஜெட்டில், வேணுங்கிற கலரில் செலக்ட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே எங்களோட சொந்த தறியிலே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். கடை வச்சுருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டிலிருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க.
எங்கள் கடைக்கு நேர்லேயும் வந்து பார்க்கலாங்க. எங்களோட அட்ரஸ், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் கடையை தேடி எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகான light sea blue colour saree பாருங்கள். அதுக்கு பார்த்தீங்கன்னா டார்க் டசர் கலரில் முந்தி கொடுத்துருக்கோம். கலர் கான்ட்ராஸ்ட் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த புடவையெல்லாம் இப்படி சும்மா விரித்து பார்க்குறத விட அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் உடுத்துனாதாங்க இந்த புடவையோட அழகே தெரியுங்க. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கெல்லாம் ஏற்ற சேரீனா இந்த மாதிரி காட்டன் சேரீ தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது ஒரு லைட் பிங்க் கலர் சேரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா டசர் கலரில் முந்தி கொடுத்துருக்கோங்க. எங்ககிட்ட ரீசெலர் குரூப் இருக்குங்க. ரீசெலர் குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ரீசெலர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர்ற சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசேல் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. எங்கள் கடைக்கு நேரில் வர முடியல, ஆனால் எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும், அதெல்லாம் பார்த்தும் செலக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புவாங்க. அந்த கேட்லாக் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதுலேயும் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி வாட்ஸ்அப்கே ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் அன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்குள்ளே அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அன்றைக்கே கொரியர் போட்டுருவோங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேன்னா 2 நாள் 3 நாளில் கைக்கு சாரி கிடச்சிருங்க. அதர் ஸ்டேட்னா 5 நாள் 6 நாள் ஆகுங்க. இந்த புடவையெல்லாம் எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால தாங்க இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ அழகான குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் எங்களால் கொடுக்க முடியுது. நீங்கள் நேர்லேயே வந்து பாருங்கள். எங்ககிட்ட கம்மியான பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற பட்ஜெட்டில் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் டசர் கலர் சேரீங்க. இந்த டசர் கலர் சேரீக்கு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ பிங்க் கலரில் முந்தியை கொடுத்துருக்கோங்க. அதுக்கு மேட்ச் பண்ணியே ப்ளவுஸும் வந்துருங்க. இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour light sky blue colour saree. இதுக்கு பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ கலரில் முந்திங்க. இதுதாங்க ப்ளவுஸு. ப்ளவுஸ் பாருங்கள், முந்தியில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க ப்ளவுஸ்லேயும் இருக்கும். எந்த ஒரு மாற்றமுமே இருக்காது. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபேப்ரிக் ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மடமடன்லாம் இருக்காதுங்க. மடிப்பெடுக்க வராமல் சொல்கிற பேச்சு கேட்கும். ஈஸியாக உடுத்திக்கலாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.